Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வாசலில் ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. வீராக்கு பக்கத்தில் என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு மேலே வேலை பார்க்குற ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. வேறு யாரும் இல்லை, கௌதமோட அம்மா கிட்ட தான் ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடம், நான் இங்கே தான் இருக்கேன். இது வரைக்கும் எதுவும் மாற்றம் நடக்கலை, நமக்கு சாதகமாக தான் நடக்குது. முத்துப்பாண்டி ரொம்பவே புத்திசாலி, நீ கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கையா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சண்முகத்தோட தங்கச்சி வந்துட்டு போனது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. வெளியில் வந்து இன்னொருத்தவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி கூட. அவங்க கூட வந்து யதார்த்தமாக வந்து, என்னப்பா எப்போ பார்த்தாலும் வேலை தான் பார்த்துட்டு இருப்பியா, என்ன இன்னைக்கு பரபரப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக போட்டு வாங்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல உடனே எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படியாப்பா, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கே, சண்முகம் யாருப்பா, ரொம்ப பெரிய ஆளா அப்படின்னு சொல்லும்போது, சண்முகம் ஒரு விஷயத்த வந்து சாதிக்கணும்னு நினச்சிட்டாப்புல, அப்புறமேட்டுக்கு நிச்சயம் எதுவாக இருந்தாலும் நடத்தி கொடுத்துருவாப்புல. சரி, எனக்கு உள்ளே நிறைய வேலை இருக்குது, இப்போ ஐயா கூட வெளியில் கிளம்பிடுவார், நான் தான் இருந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. திருப்பியும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க கௌதமோட அம்மாவுக்கு. அந்த இடத்துல வாசலில் என்ன ஒருத்தவங்க, மேடம் இனிமேட்டு நம்ம பருப்பெல்லாம் ஒன்றும் வேகாது. ஏன் என்ன சொல்கிற, என்ன நடக்க போகுது, நம்ம தான் தெளிவாக தானே திட்டம் போட்டிருந்தோம், நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் வீராவோட குடும்பத்துக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன், நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்னு சொன்னேன். ஆமாம் மேடம், இப்பயும் அதான் சொன்னேன். ஆனால் உள்ளே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒருத்தரை வச்சு திட்டம் போட்டோம்ல, அவர் வந்து மாட்டிக்க போகிறாரு. எப்படி எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னொன்னே அந்த இடத்துல செல்லக்கனி வந்துட்டு போன விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலை. எப்படிப்பா இதெல்லாம் நடந்துச்சு? மேடம், அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து புத்திசாலி. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா சொல்லலாம். அந்த குடும்பத்தில் அவங்க கடந்து வந்த பாதை, வெற்றி பாதை எல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சண்முகத்தோட நண்பன் தான் இவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னம்மா நடந்துச்சு, ஏன் கோவமாக இருக்கீங்கன்னு கௌதம் வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட. நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன்டா, கடைசியில் எனக்கே வந்து பின்னாடி திரும்பிடுமோன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, அப்போ நான் வீராவை நான் போய் பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைடா இப்போதைக்கு நானே அங்கே போக முடியாது, இனிமேட்டு இந்த வீட்டில் தான் நானே உட்காந்துட்டு இருக்க போகிறேன். என்ன ஆச்சுன்னு சொல்லி அவங்களோட அம்மா வந்து கேட்குறாங்க. அம்மா என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் ஒரு திட்டம் போட்டேன், நீ இது வரைக்கும் திட்டம் போட்டு சொதப்புனதே கிடையாது. ஆமாம்மா அப்படி தான் நினச்சேன். ஆனால் அந்த குடும்பத்தோட ஒற்றுமையை என்னால் மிகப்படுத்தி சொல்கிறத தவிர வேறு வழி இல்லைம்மான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. கௌதம் எக்காரணம் கொண்டும் நீ அங்கே போவே கூடாதுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. அம்மா சொல்கிறத பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் வீராவை ஒரு வாட்டியாவது நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும், இல்லாட்டி நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் வெளியில் போயிட்டு வந்துடுறாமான்னு சொல்கிறாங்க. எங்கடா போகிற, நீ வெளியிலலாம் எங்கேயும் போகக்கூடாது, ரூம்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போக சொல்லிடுறாங்க. அவங்களும் போகிறாங்க. என்னடா அது அம்மா வந்து சூப்பராக வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்களே, சரி நம்ம பால்கனி வழியாக இறங்கி போவோம்னு சொல்லிட்டு பால்கனி வழியாக இறங்கி அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே சரி பைக்கில் போவேணாம் ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆட்டோவை பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புனோடனே அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. ஏன் அவன் பார்த்துட்டு வந்தால் தான் என்னவா? இல்லைம்மா, சின்னதாக எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அப்படி தான் யோசிக்கிறேன். நீ எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் ஏதாவது சொன்னால் என் பையன் கௌதமுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, இருந்தாலும் நம்ம எப்படி இருந்தாலும் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப வீராக்காக ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு செல்லக்கனியும் அந்த இடத்துல வைகுண்டம் இருக்காங்களே அவங்களும் வெளியில் வந்து வராங்க. நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், இல்லைக்கா உனக்காக நான் ஏதாவது டீயும் பண்ணும் வாங்கிட்டு வந்துடுறேன்னு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே கௌதம் வந்து ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. செல்லக்கனியும் வைகுண்டமும் இதை சரியாக வந்து கவனிக்கலை. அப்படியே நிற்கிறப்ப ஆனால் கௌதம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்துட்றாங்க. வீரா மட்டும் இருப்பான்னு பார்த்தா செல்லக்கனிலேருந்து எல்லாரும் இருக்கா. நடந்த விஷயத்தெல்லாம் யோசிக்கிறாங்க. நிச்சயம் இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும், நம்ம வந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து டீ கடையில் வந்து நிற்கிறாங்க. அவளை ஒரு வாட்டியாவது பார்த்துட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அதே டீ கடைக்கு தான் வந்து வராங்க. நம்ம செல்லக்கனி அந்த இடத்துல உடனே அப்பா நீங்கள் போங்கப்பா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு அந்த இடத்துல செல்லக்கனி வந்து பேசுகிறாங்க. என்ன வேலை இருக்குது? ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, இவங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கை காட்டுறாங்க. மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க நம்ம வைகுண்டம். உடனே செல்லக்கனி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், நீ தான்ப்பா ஏதாவது பேசி உண்மையை வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வந்து வைகுண்டம் அங்கே வந்து நிற்கிறாங்க. தம்பி யார் தம்பி நீங்கள், புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க நான் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக சொல்லிட்டு இருக்கிறப்ப இவன் தான் காரணமா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம், விஷயத்தை முதல்ல கண்டுபிடிப்போம்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வைகுண்டம். தம்பி ஏதாவது சாப்பிடு தம்பி அப்படின்னு சொல்லும்போது இல்லையா உங்களுக்கு நான் வாங்கி தரேன்னு சொன்னோன்னே டீ வந்து கௌதம் வந்து வாங்கிட்டு வந்து வைகுண்டத்துக்கு கொடுக்குறாங்க. இவெல்லாம் வாங்கி கொடுத்து நான் சாப்பிட்ற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்ற மாதிரி அப்படியே யதார்த்தமாக வந்து விசாரிக்கிறாங்க. நான் இந்த ஊர் வந்ததுக்கான முக்கிய காரணமே ஒருத்தவங்க தான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த மட்டும் வேற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா தம்பி, சரிங்க சரிங்கன்னொன்னே, ஆனால் இந்த வாட்டி நான் ஜெயிச்சிருவேன் ஐயா, எனக்கு என்னன்னு தெரில, உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம செல்லக்கனி வந்து சண்முகத்துக்கிட்டேயும் பரணிக்கிட்டையும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறது இவங்க தாங்கிறத செல்லக்கனி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.